TubeTamil வணக்கம். மறுபடியும் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒலிக்கின்றது உலக செய்தி. காகங்களினுடைய ஒலி, பான்வண்டியினுடைய ஓசை, தம்முடைய பாடலை கேட்பார்கள் என்கின்ற நம்பிக்கையில் பாடலை ஒலிக்க வைத்து கொண்டிருக்கும் கோயில், இப்படியான ஒலிகளிடையே இணைந்து வருகின்றது இன்றைய காலை உலக செய்தி. முதலாவதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய IPC என்கின்ற அமைப்பு, இது 2004ஆம் ஆண்டு முதல் தொழில்பட்டு வருகின்றது. உலக நாடுகளில் ஏற்படுகின்ற பட்டினி மரணங்களை மதிப்பீடு செய்வது இவர்களுடைய பணியாகும். இப்பணியாளர்கள் இஸ்ரேலில் இடம்பெற்று கொண்டிருப்பது பட்டினி மரணம்தான் என்று ஊர்ஜிதம் செய்த அறிக்கையை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெளியிட்டது தெரிந்ததே. இந்த அறிக்கை உலக ரீதியாக அரசியல் தலைவர்கள் தனியான முடிவை எடுப்பதற்கு போதிய ஆதாரங்களை கொண்டதாக அமைந்திருக்கின்றது. இந்த வகையில் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃப்ரெடரிக்சன் இஸ்ரேல் உடனடியாக யுத்தத்தை நிறுத்த வேண்டும், பட்டினி மரணங்களை தடுக்க வேண்டும், ஒரு நாட்டினுடைய கடமை அது என்றும், அது மாத்திரம் அல்லாமல் அத்துமீறிய குடியேற்றங்களை இந்த நேரம் செய்வது தவறானது என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இப்படி தலைவர்கள் தாங்களே வீதிக்கு வந்து இஸ்ரேலினுடைய செயல்களை சுட்டிக்காட்டுவதற்கு இந்த அறிக்கை ஆதாரமாக அமைந்திருக்கின்றது. இந்த அறிக்கையை பார்த்து கோபமடைந்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன் யாகு கடும் சீற்றமடைந்து இது ஒரு பொய்யான அறிக்கை என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் தங்களுடைய நாட்டினுடைய போரானது பட்டினியை ஏற்படுத்துகின்ற ஒரு போர் அல்ல, பட்டினியை குறைப்பதற்கான ஒரு போர் என்று தன்னுடைய வியாக்கியானத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். 2023ஆம் ஆண்டு காசா கொண்டு வரப்பட்ட உணவுப் பொருட்கள் 1 மில்லியன் தொன்களாகும். அந்த வகையில் அங்கு வாழும் மக்களை பொறுத்தவரையில் ஒருவருக்கு வருடம் 1 தொன் அளவிலான உணவு சென்றடைந்திருக்கின்றது. இப்படி இருக்க பட்டினி எவ்வாறு உருவாக முடியும் என்று அவர் கேட்டிருக்கின்றார். இஸ்ரேல் வழங்கிய உணவுகளை ஹமாஸ் அமைப்பு பெருந்தொகையாக கொள்ளையடித்து சென்று தங்களுடைய போர் இயந்திரத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தான் பட்டினி உருவாகி இருக்கின்றதே அல்லாமல் இஸ்ரேலினால் பட்டினி எதுவும் உருவாகவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். மேலும் இவர்கள் உணவுப் பொருட்களை கொள்ளையடித்து சென்ற காரணத்தினால் மட்டும்தான் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு விலை விண்ணை தொட்டிருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் என்பது பிரச்சனை அல்ல, சாதாரண மக்கள் வாழ்வதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள், அதை நேரடியாக கண்டுகொள்வதற்கான போதிய ஆதாரங்களை உங்களுடைய கைகளில் தந்திருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் மற்றவர்களை குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. 75% நிலப்பரப்பு உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பை குறை சொல்ல முடியாது. பாரவண்டிகளில் உணவுப் பொருட்கள் வருகின்ற பொழுது உங்களுடைய இராணுவம் தான் துப்பாக்கி பிரயோகம் செய்து 1000த்திற்கு மேற்பட்டவர்களுடைய மரணத்திற்கு காரணமாக இருக்கின்றது. எனவே உலகில் எங்காவது உணவிற்காக ஓடி வந்தவன் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்த வரலாற்றை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா என்பது முக்கிய கேள்வியாகும். இதுதான் இஸ்ரேலிய பிரதமருக்கு பலத்த சீற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலிய அரசாங்கம் தன்னுடைய திட்டமிட்ட செயல்களின் மூலமாக உணவு வழங்கலை கட்டுப்படுத்தியது. இதனால் உருவானதுதான் பட்டினியே அல்லாமல் பட்டினிக்கு வேறு காரணங்கள் அல்ல. இஸ்ரேல் உணவு லாரிகளை உள்ளே செல்ல முடியாமல் தடுக்கின்ற பொழுது உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு இருக்கின்றது. இஸ்ரேல் வாகனங்களை உள்ளே செல்ல அனுமதித்துவிட்டு அதன் பின்னர் இதை பேசியிருந்தால் முறையாகும் என்று கூறுகின்றார்கள். இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பது அரசியல் என்பதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கணக்கின்படி காசாவில் இருக்கின்ற 2 மில்லியன் மக்களில் 5,40,000 பேர் பட்டினி நிலையில் தான் இருக்கின்றார்கள். அந்த தொகை கடந்த செப்டம்பர் மாதம் 6,40,000 உயர்வு கண்டிருக்கின்றது. 20 வீதமான மக்கள் உணவில்லாமல் இருக்கின்றார்கள். 30 வீதமான சிறார்கள் உணவில்லாமல் இருக்கின்றார்கள். வரும் மாதங்களில் இந்த பட்டினி மேலும் அதிகரிக்கப் போகின்றது. சரியான டேட்டா இல்லாத காரணத்தினால் தகவல்களை மேலும் ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை. அப்படி ஊர்ஜிதம் செய்வதற்கான சூழ்நிலை இருக்குமாக இருந்தால் இந்த தொகை மேலும் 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 அதிகரிக்கும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். அதேவேளை IPC என்கின்ற இந்த அமைப்பு 2004ஆம் ஆண்டு முதல் சூடான் உட்பட பல இடங்களில் ஏற்பட்டிருக்கின்ற பட்டினி மரணத்தை பதிவீடு செய்கின்றது. அத்தருணமெல்லாம் இது ஒரு பொய்யான அறிக்கை என்று கூறாத பெஞ்சமின் நெட்டன் யாகு இப்பொழுது மட்டும் அந்த அறிக்கையை பொய் என்று கூறுவதனுடைய நியாயம் என்ன என்பதும் அந்த நிறுவனத்தினுடைய கேள்வியாக இருக்கின்றது. இந்த விவகாரம் மேலும் சூடாகி கொண்டிருக்கின்றது. இன்றைய முக்கிய செய்திகளில் நேற்று இரவு 9 மணியளவில் சுவீடனில் ஏற்பட்ட கார் குண்டு வெடிப்பில் ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். இதற்கான காரணம் என்ன? சுவீடனில் இதுபோன்ற சம்பவங்கள் அதிகரித்து செல்லுகின்றது. இது கொலை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த கட்டமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், செலன்ஸ்கி, புட்டின் ஆகிய மூவரும் சந்தித்த பின்னர் அமெரிக்க அதிபர் தனியாக புட்டினையும் தனியாக செலன்ஸ்கியையும் சந்திக்க இருக்கின்றார். சமாதானத்திற்காக அல்ல, ஆயிலை எப்படி கொள்வனவு செய்வது என்பது தொடர்பாக. டென்மார்க்கினுடைய ஃபேயா உய தீவு பகுதிக்கு ரஷ்யாவினுடைய 28 கப்பல்கள் வர முடியாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீன்பிடி கப்பல்கள் என்கின்ற போர்வையில் இவர்கள் உளவருகின்றார்கள் என்பது குற்றச்சாட்டாகும். பாகிஸ்தானில் வீசிக்கொண்டிருக்கின்ற மோசமான மொன்சூன் காற்று காரணமாக ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் 700 பேர் இதுவரை மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த தொகை மேலும் கூட போகின்றது. மேலும் ஒரு சுற்று சூறாவளி காற்று வந்து கொண்டிருக்கின்றது. உலகின் மிகப்பெரிய தொலைநோக்கி யுரேனஸ் கிரகத்தில் இதுவரை 28 சந்திரன்கள் இருந்தது. இப்பொழுது 29வது சந்திரனையும் கண்டுபிடித்திருக்கின்றது. பிரிட்டனில் ஏர்டெல் ஹேட்டஹெம் என்கின்ற பெண்மணி 116வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றார். கடந்த 21ஆம் தேதி 1909ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதி இவர் பிறந்திருக்கின்றார். இன்று உலகில் அதிகூடுதலான வயதுடைய பெண்மணி இவராகும். இவர் 5 ஆண்டு காலமாக உலக சாதனை பெண்மணியாக இருந்து வருகின்றார். எமது உலக செய்திகளை பதிவு செய்கின்ற பொழுது இந்த சிறு பிள்ளைகளும் தந்தையாரும் எங்களுடைய உலக செய்திகள் 5 சந்தி காரியாலயத்தில் வந்து இந்த செய்தியை தாங்களும் பதிவு செய்து கொண்டிருந்தார்கள். இந்த பிள்ளைகள் கூட உலக செய்திகளை பார்க்கின்றார்கள் என்பது எத்தனை பெருமை.
உலக செய்திகளை பதிவு செய்கின்றார்கள் என்றால் இந்த உலகத்தில் அறிவுள்ள பிள்ளைகளினுடைய காலமும் மகிழ்ச்சி தருகின்றது. இவருடைய பெயர் சைனம் சதா, உமர் ஆத்திப், அஜ்மல் ஆகிய மூவரையும் இந்த நேரம் சந்திக்கின்றோம். வணக்கம்.